புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
bahujan samaj கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மர்ம நபர்களால காலமாகியிருக்கிறார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினரிடையேயும் மிக பெரும் அதிர்வலைகளையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இவருக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்குமோ அப்படின்ற ஒரு பயமும் அதிக அளவில் இருக்கின்றது. திடீரென ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்ன நடந்தது, யார் அந்த மர்ம நபர்கள் அப்படின்றத பற்றியும் இதுவரை இது சம்பந்தமாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் கொடுத்த அதிர்ச்சி வாக்கு மூலம்தான் பார்த்தீங்கன்னா தற்போது மேலும் இந்த சம்பவத்துல பரபரப்பை கிளப்பியிருக்கின்றது. அப்படி இந்த சம்பவத்துல என்னதான் நடந்தது, ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னுட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். bahujan samaj கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை பெரம்பூரில் வசித்து வந்தார். இதற்கு அருகிலேயே, அதாவது அவர் வசித்து வந்த வீட்டின் அருகிலேயே தன்னுடைய பழைய வீட்டை இடித்து கட்டி வருகிறார். தினமும் மாலையில் அவர் அந்த இடத்திற்கு சென்று பார்வையிடுவது வழக்கமாம். அதேபோல நேற்று ஜூலை ஐந்தாம் தேதி மாலை அந்த இடத்திற்கு சென்று பார்வையிட்டுவிட்டு சிலருடன் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது அங்கே இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் அவரை மோசமாக தாக்கியிருக்கின்றனர். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெற்றிருக்கின்றது. உடனடியாக இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதி காவல் நிலையத்திற்கு தகவல் தரப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மீட்டு கிரீம்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. ஆனா அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி காலமாகிட்டாரு. உடனிருந்த இரண்டு பேரும், அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடன் பேசிக்கொண்டிருந்த இரண்டு பேருக்கும் காயம் ஏற்பட்டு அவங்களும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று கொண்டிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது எட்டு பேரை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்காங்க. அது மட்டுமல்லாம எட்டு பேரிடம் விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. முதல் கட்ட விசாரணையில பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குற்றவாளிகள் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய வாக்குமூலம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் பரபரப்பையும் கிளப்பியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைந்த சில மணி நேரங்களிலேயே கடந்த வருடம் காலமாகியிருந்த ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அவருடைய நண்பர்களான ராமு, திருவேங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள் உள்ளிட்ட எட்டு பேர் சென்னை அண்ணாநகர் காவல் நிலையத்துல சரணடைந்தாங்க. கடந்த ஆண்டு ரவுடி ஆற்காடு சுரேஷ் மர்ம நபர்களால மறைந்து போனான். அவனுடைய தம்பி பொன்னை பாலு என்ன சொல்லியிருந்தானா, தன்னுடைய அண்ணனினுடைய அந்த மறைவிற்கு பழி வாங்குவதற்காகத்தான் ஆம்ஸ்ட்ராங்கை இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வடசென்னை மாவட்ட செயலாளரும் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய நெருங்கிய நண்பருமான ரவுடி பாம் சரவணனின் தம்பியான தென்னரசு என்பவரை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் கூற்றோடு அருகே ஆற்காடு சுரேஷின் ஆதரவாளர்கள் முடித்து கட்டினர். கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், மிரட்டல் என வலம் வந்த பதினைந்து முறை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்ட புளியந்தோப்பு கூலிப்படையை சேர்ந்த ஆற்காடு சுரேஷ் விசாரணை முடிந்து வீட்டிற்கு செல்லும் போது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பட்டினப்பாக்கம் சர்வீஸ் சாலையில் தென்னரசுவின் அந்த சம்பவத்துக்கு பழிக்கு பழியாக ஆற்காடு சுரேஷ் பார்த்தீங்கன்னா முடித்து கட்டப்பட்டான். ஆற்காடு சுரேஷுடன் இருந்த ரவுடி மாதவனுக்கும் காயம் ஏற்பட்டது. இதனால காயங்களுடன் உயிர் தப்பினான் மாதவன். ஆற்காடு சுரேஷுடைய இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்ட அரக்கோணத்தை சேர்ந்த மோகன், ஜெயபால், சைதை சந்துரு, யமஹா மணி, நெல்லை ராமையன்பட்டியை சேர்ந்த செந்தில்குமார், முத்துக்குமார், நவீன், போஸ், சுரேஷ், கன்னியாகுமரியை சேர்ந்த எட்வின், சென்னை ஆயிரம் விளக்கு அதிமுக வட்ட செயலாளர் சுதாகர், மற்றொரு அதிமுக நிர்வாகி ஜான் கென்னடி உட்பட பதிமூன்று பேர் அப்போது கைது செய்யப்பட்டாங்க. இதுல எட்டு பேர் மீது குண்டர் சட்டமும் பாய்ந்தது. ஆற்காடு சுரேஷுடைய இந்த சம்பவத்துல, அதாவது ஆற்காடு சுரேஷின் மறைவின் போது உயிர் தப்பிய சுரேஷுடைய நண்பர் மாது என்ற பாஸ்கர் மாதவனை ஜாம் பஜாரில் உள்ள அவருடைய வீட்டின் அருகே கடந்த ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அடையாளம் தெரியாத ஒரு கும்பல் முடித்து கட்டியது. ஆற்காடு சுரேஷினுடைய அந்த மறைவுல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உடந்தையாக இருந்ததாகவும் அவருடைய உதவியில்தான் ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கு முடிவு கட்டப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு அப்போது மிக பெரும் அளவில் எழுந்தது. அந்த வழக்கில் ஆம்ஸ்ட்ராங் பெயர் சேர்க்கப்படாததால ஆம்ஸ்ட்ராங் மற்றும் சுரேஷின் உடன் பிறந்த தம்பி பொன்னை பாலு இரு தரப்பினருக்கும் முன்விரோதம் அப்போதிலிருந்தே தொடர்ந்து வந்திருக்கின்றது. இந்த நிலையில தான் ஆற்காடு சுரேஷ் மறைந்து ஒரு ஆண்டுக்குள்ளார ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முடிவு கட்டப்பட்டிருக்கின்றது.
ஆற்காடு சுரேஷுடைய அந்த மறைவிற்கு மாதவன் என்பவர் சாட்சியாக இருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தற்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இதில் சம்பந்தப்பட்ட ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு என்ன சொல்லியிருக்கான்னா, என்னுடைய அண்ணனை முடித்து கட்டினதோட மட்டுமல்லாம என்னையும் ஜெயபாலையும் ஆம்ஸ்ட்ராங் தரப்பினர் மிரட்டியதால என்னுடைய மனைவி பயத்தில் பிரிந்து சென்று விட்டார். இப்போது அண்ணனும் இல்லை, என்னுடைய மனைவியும் இல்லை. இதனால அவர்கள் என்னை முடித்து கட்டுவதற்கு முன்பாக அவங்கள நான் முடித்து கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தேன். இதற்காகவே ஆம்ஸ்ட்ராங்குடைய நண்பரின் தம்பி தென்னரசு மறைவு விவகாரத்துல என்னோடு சிறையில் இருந்தவர்களையும் சேர்த்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங்குடைய கதையை முடித்தேன் அப்படின்ற மாதிரி வாக்குமூலத்துல ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு சொல்லியிருக்கான். அவனுடைய இந்த வாக்குமூலம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏன்னா பழிக்கு பழியான சம்பவங்கள் தமிழகத்துல குறிப்பா அரசியல் வட்டாரத்துல தொடர்ந்து வருகின்றது அப்படின்றது தான் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினரிடையேயும் மிக பெரும் அதிர்வலைகளையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. வழக்கறிஞராக இருந்து அரசியலில் பயணத்தை மேற்கொண்ட ஐம்பத்து நான்கு வயதான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை செம்பியம் பகுதியை சேர்ந்தவர். கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் தீவிர அரசியலில் ஈடுபடத் தொடங்கினார். வழக்கறிஞராக இருந்தபோது அவர் அடிதடி, தகராறு உள்ளிட்ட பிரச்சனைகள்ல ஈடுபட்டு வந்ததாக காவல்துறை தரப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான பல்வேறு வழக்குகளும் ஆம்ஸ்ட்ராங் மீது இருக்கின்றது என்பதும் பலருக்கும் தெரியாத விஷயம். கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சென்னை அமைந்தகரையில் புல்லாரெட்டி அவென்யூவில் பகுஜன் சமாஜ் தலைவர் மாயாவதி தலைமையில் பிரம்மாண்ட கூட்டத்தை நடத்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இந்த விவகாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இந்த மோசமான சம்பவம் நடந்த இடத்தின் அருகிலேயே பிரபல உணவகம் ஒன்று இருக்கின்றது. அங்கு எப்போதும் தனியார் உணவு டெலிவரி ஊழியர்கள் குவிந்திருப்பாங்களாம். இதை சாதகமாக பயன்படுத்தி தான் அதே சீருடையில் வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு முடிவு கட்டியிருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அது மட்டுமல்லாமல் ஆருத்ரா மோசடி நிறுவனம் தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷ் தரப்புக்கும் ஏற்கனவே கருத்து மோதல் இருந்து வந்ததாம். இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக உளவுத்துறையும் ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு பிரிவும் மூணு தடவை எச்சரிக்கை விட்டிருந்தாங்களாம். அது தொடர்பாக அவரை அலர்ட்டாக இருக்கும்படியும் போலீஸ் தரப்புல ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா கடந்த சில நாட்களாகவே ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு டீம் கண்காணித்து வந்திருக்கின்றது. அந்த டீம் தான் இந்த ஒரு சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கின்றது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய கட்சி பணியில் அதிக அளவில் ஈடுபட்டு வந்ததோட வேறு சில விவகாரங்களையும் தலையிட்டு வந்திருக்கிறாரு. அதனால அவரை சுற்றி எப்போதும் ஒரு டீம் இருக்குமா. அந்த டீமில் உள்ளவர்களும் கூட பலத்த பாதுகாப்புடன் தான் எப்போதுமே இருப்பாங்களாம். இந்த விவகாரங்கள் எல்லாமே தெரிந்த ஒரு டீம் தான் ஆம்ஸ்ட்ராங்கை கண்காணித்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றிருக்கின்றது. அந்த டீம் தான் ஆற்காடு சுரேஷின் டீம். அயனாவரத்தில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல ஆம்ஸ்ட்ராங் வசித்து வந்தாரு. பெரம்பூர் வேணுகோபால் சாமி தெருவில் இவருக்கு பழைய வீடு ஒன்று இருந்திருக்கின்றது. அதை இடித்து கட்டுமான பணிகளை ஆம்ஸ்ட்ராங் மேற்கொண்டுட்டு வராரு. தினமும் பணிகளை அந்த பணிகளை பார்வையிடுவதை வழக்கமாக வச்சிருக்கிறாரு. அப்படிதான் ஜூலை ஐந்தாம் தேதி இரவும் வந்திருக்கிறாரு. நண்பர்களோட நின்று பேசிக் கொண்டிருந்திருக்கிறாரு. நீண்ட நாட்களாகவே அவருக்கு, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற நிலையில் இருந்த குற்றவாளிகள் கனகச்சிதமாக அங்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டியிருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மிக பெரும் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில மறைவு ஏற்பட்டிருப்பது ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினரிடையே பெரும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மிக பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது அடுத்தடுத்து பல விசாரணைகளும் தொடர்ந்து நடந்துட்டு வருதான். இந்த சம்பவத்துக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கைதான குற்றவாளிகள் தெல்ல தெளிவாக வாக்குமூலத்தையும் கொடுத்துட்டாங்க. இதன் பிறகு அவங்களுக்கு சட்டம் என்ன செய்யுது, சட்டத்தின்படி அவங்க எப்படி தண்டிக்கப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து தான் தெரிய வரும். இந்த சம்பவம் தொடர்பாக, இந்த பழிக்கு பழி வாங்கும் சம்பவம் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவை பற்றியும், இந்த மறைவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மர்மத்தை பற்றியும், அந்த குற்றவாளிகள் கொடுத்த வாக்குமூலத்தை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.